அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒரு பெண் தனியாக ஹஜ் செய்வது கூடாது என்று சிலர் கூறுகிறார்களே, மார்க்கத்தின் அடிப்படையில் இதற்கான விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹஜ் மற்றும் உம்ரா பயணங்களில் ஒரு பெண் தனியாக செல்லக்கூடாது என்று பரவலாக சொல்லப்படுகிறது. இது மார்க்க ரீதியான ஒரு கட்டளையை போன்று மக்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. எனவேதான் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அன்பிற்குரியவர்களே, திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ எந்த ஒரு பெண்ணும் தனியாக ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்லக்கூடாது என்று எந்த ஒரு தடையும் இல்லை. சில நபி மொழிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வாசகங்களை அடிப்படையாக வைத்து இவர்கள் இப்படி சொல்லுகிறார்களே தவிர, அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னதாக சஹீஹான எந்த ஒரு ஹதீஸும் இந்த கருத்தை சொல்லவில்லை. மாறாக ஒரு பெண் தனியாக ஹஜ்ஜுக்கு செல்லலாம் என்பதற்கான தெளிவான நேரடியான ஆதாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கான ஆதாரத்தை புகாரியில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்தாவது ஹதீஸிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். எதை அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மூலமாக நமக்கு அனுமதியாக வழங்கிவிட்டானோ அதை தடுப்பதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. எனவே ஒரு பெண் தனியாக ஹஜ் மற்றும் உம்ரா பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். சவுதி அரசாங்கத்தின் கட்டளையாக சில தகவல்கள், அதாவது ஒரு பெண் தனியாக ஹஜ் மற்றும் உம்ராவிற்கு வரக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்களே தவிர, இந்த தடைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.